தாயின் சிரத்தை கொய்தேன். தந்தை இடத்திலே வரம் கேட்க என் தந்தையானவர் கமண்டல ஜலமும் மந்திர பிரமும் கொடுத்திருக்கிறார்.
அந்த இதுவும் போடுவடா.
நான் பெற்ற வாக்கியம் அல்லவா? என் கரத்தினால் தானே என் தாயை கொய்தேன். அதே கரத்தினாலே என் தாயை எழுப்ப போகிறேன். என் தாயின் சிரத்தை மட்டுமா கொய்தேன்? என் தாயை காக்க ஒரு தாயார் வந்தார்களே, அவர்கள் சிரத்தையும் கொய்து விட்டேனே. என் தாயை இழந்து நாங்கள் எவ்வாறு தவிப்போமோ அதை போல அல்லவா அவர்கள் தாயை இழந்து அவர்களும் தவிப்பார்கள். ஆகையினாலே என் தந்தை கொடுத்த மந்திரத்தினால் இருவரையுமே உயிர் எழுப்புகிறேன். அன்னையே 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 இரு தாயின் உடலோடு இரு சிரத்தையும் சேர்த்து விட்டேன். இதோ என் தந்தையான ஒரு மந்திர பிரம்பு கொடுத்திருக்கிறார். இந்த மந்திர பிரம்பினாலே என் தாயை மீண்டும் எழுப்ப போகிறேன்.
தந்தையா கொடுத்தை செல்லும்
என் தந்தையானவர் இந்த மந்திர பிரம்பை கொண்டல்லவா என் தாயை எழுப்ப சொல்லிருக்கிறார். மந்திர பிரம்பே அம்மா, இந்த மந்திர பிரம்பை கொண்டு என் மாதா உன்னை எழுப்ப போகிறேன்.
போலே
மந்திர பிரம்பே மாதாவே உன்னை எழுப்ப மந்திர பிரம்பே.
தாயே, அம்மா, அம்மா, தாயே, தந்தை கொடுத்த மந்திரத்தினாலே மந்திரத்தை உச்சரித்து விட்டேன்.
அன்னையே தாலி
அம்மா,
பார்க்காத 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 என்ன அன்னை
தாயே, அண்ணா எழுந்திருப்பா.
என்ன யார் அழைத்தது?
அன்னைய எழுந்திருப்பா.
என்ன யார் அழைத்தது?
தாயே, உன்மகன் பரசுராமன் அம்மா,
ராமா ராமா செல்வமே ராமா
எழுந்திருங்கள் அம்மா,
ராமா,
கண் திறந்து பாருங்கள் அம்மா.
உன் தந்தை என்னை சேர்ப்பாரடா.
என் தந்தையே கமண்டல ஜலமும் மந்திர பிரமும் கொண்டு உன்னை எழுப்பி வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார். தாயே, எழுந்து வாருங்கள் அம்மா, எழுந்து வாருங்கள் அம்மா, எழுந்து வாருங்கள் அம்மா,
இன்னும் ஒரு தரம் மன்னவர் முகத்தை
எழுந்திருங்கள் அம்மா.
கண்ணார பார்க்க போனேன். தாயே கண்ணார பார்க்க இன்னும் ஒரு தரம் மன்னவர் முகத்தை கண்ணார பார்க்க போனேன். ராமா, உன்னுடைய தந்தையார் என்னை ஏற்றுக்கொள்வாரடா?
தாயே, நிச்சயம் ஏற்றுக்கொள்வார் அம்மா, சத்தியம் ஏற்றுக்கொள்வார். கண் திறந்து பாருங்கள் அம்மா, கண் திறந்து பாருங்கள் தாயே. அம்மா, அம்மா, அம்மா,
ஐயோ, ஒரு மாதிரி, ஐயோ அம்மா.
அம்மா, தவறு செய்து விட்டேனே தாயே. மாதா உனது தேவா மாறினே பிரதாமா.
அம்மா மாதா உன்னது தேவும் மாறினதே அம்மா, என் தந்தை கொடுத்த மந்திரத்தினாலே உங்களை எழுப்பலாம் என்ற ஆசையோடு ஓடி ஓடி வந்தேனே. உங்கள் உடம்போடு அவர்கள் சிரத்தையும் அவர்கள் சிரத்தோடு உங்கள் உடம்பையும் சேர்த்து நான் எழுப்பி விட்டேனே. தாயே, நான் என்ன செய்வேன் அம்மா?
ராமா, உடைய தந்தை என்று பாரடா ராமா.
நான் என்ன செய்வேன் அம்மா? அம்மா பாருங்கள் அம்மா, தந்தையை பார்க்கலாம். தந்தையே,
என்னமை மைந்தன் தாயை கொன்று வரமெனக்கு அளிக்க வேண்டும் என்று வைத்தான். இரு வரங்களை அளித்தேன். ஓர் வரத்தின் மகிமையால் தமையன்மார்களை உயிர் வரச் செய்தான். ஆதலால் இன்றைய தினத்திலே என் மனைவி அழைத்து வருகிறேன் என்று சென்றவன், தாயை எழுப்பி வருகிறேன் என்று சொன்னவன் என் மனைவி என்று சொல்வதற்கு அருகதியற்றவள் அன்னவள். கங்கரை வரலாமா?
தந்தையே, தந்தையே,
மகனே பரசுராமா,
தாயை எழுப்பு வந்து விட்டேன் தந்தை.
எங்கேயடா உன் தாய்?
இதோ பாருங்கள் அப்பா, இதோ பாருங்கள் அப்பா.
அவள் உருமாறி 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 போனதினால் தாய் மரியாதையாக சொல்லுகிறேன், அண்ணவனை என் கண்முன்னே நிற்காதே.
தந்தையே,
அட அறிவற்றவனே, அவனுடைய உடலோ நீச்ச உடல், அவளுடைய சிரம் மாத்திரம் உன்னுடைய தாயின் சிரம். அந்த நீச்சம் அடைஞ்சிரும் அந்த நீலையை என் கண்முன்னே நிறுத்துகிறாயடா. ஆனால் பிரதி உபகாரமாக உனக்கு நான் செய்ததை மறந்து விட்டாய். தாய் பரசுராமா, என்னடா தவறு செய்தாய்?
தந்தையே,
உன்னுடைய தாயின் உடல் எங்கே?
என் தாயை வெட்ட செல்லும் சமயத்திலே அவருக்கு அடைக்கலமாக ஒருவர் வந்தார்.
அருந்ததி பெண்ணானவள் வந்தாளா?
ஆமாம், அந்த அருந்ததி பெண் சிரத்தையும் கொய்து விட்டேன் அப்பா.
உன்னுடைய தாயின் உடலை உன் தாயின் சிரத்தை பொருத்தாது அருந்ததியின் உடலிலே உன் தாயின் சிரத்தை பொறித்து விட்டால் அவள் உருமாறி உடல் மாறி உலகத்திலே மகமாரியாக போக கடமை என சாபத்தை விட்டு
அப்பா உருமாறி உடல் மாறி அப்பா
ராமா, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேனோ?
அம்மா
கற்போடு வாழ்ந்த நான் கருமாரி உருமாறி மகமாரியாக வேண்டும். இந்த பூவுலகத்திலே நீ கருமாரியாக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து செல்கிறாரே ராமா.
என்னால் ஏற்பட்டு விட்டதம்மா தாயே.
எனக்கு ஆதரவுடா ராமா, நான் பெற்ற பிள்ளையே ராமா.
அம்மா, பாசத்தினால் பதவி இப்பேற்பட்ட காரியத்தை செய்து விட்டேன் தாயே. என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. தாயே, இப்ப இந்த இப்பேற்பட்ட காரியத்திற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அந்த சூரிய குலத்திலே பிறந்து காத்தவேறு அர்ஜுனன் அல்லவா? ஆகையினாலே உன்னை வெட்ட வேண்டும் என்று நான் துரத்தி வரும் சமயத்திலே 21 முறை என்னை பெற்ற வயிறிலே அடித்துக் கொண்டு அழுதீர்கள் அல்லவா? ஆகையினாலே அந்த சூரிய குலத்தை 21 தலைமுறை நான் கருவறுக்காமல் விடமாட்டேன். இதுவே சத்தியம், இதுவே சத்தியம், இதுவே.
அம்மா, அலைமகள் கலைமகள் கங்காதேவி பூமாதேவி எல்லாம் என் போன்ற பெண் தானே. இந்த பாதகத்தை எல்லாம் செய்தாயே தாயே. அம்பிகையே அம்பிகையே அருள் புரிவாய். கும்பமணி கொண்ட தாயே ஓங்காரியே அம்மா லோகமாதா கங்காதேவி தாயே, உன் போன்ற பெண்தானம்மா. நான் காது கலங்கி நிற்கலாமா அம்மா?
மாறி உருமாறி மகமாறி ஆகி இந்த உலகத்தில் ஜீவிக்க வேண்டும். உலகிலே நீ கருமாரி ஆக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறாயே தாயே. பதியே எங்கே விதியே எங்கே? சரணடைந்தேன் அம்மா, சரணடைந்தேன். ஐயோ அம்மா, அம்மா தாயே, அம்மா.
ரேணுகா, நீயோ கற்பிழந்து விட்டாய். ஆதலிலே உன்னுடைய கணவன் கற்பிழந்த காரிகை என நினைந்து உலகத்திலே உருமாறியதால் நீ மகமாரியாக போக கடவாய் என சாபத்தை அளித்தார் உன் கணவர். ஆனால் உன் கணவனும் உன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. உன் மகனோடு செல்ல முடியவில்லை ரேணுகா. நான் ஓர் குங்கும சிமை தருகிறேன். அந்த குங்கும சிமையிலே 4448 விழாதிகள் பெறும்படியாக நீயோ அதை பெற்றுக்கொண்டு இன்னும் படவேடு கிராமத்திலே ரேணுகா பரமேஸ்வரியாக அவதாரம் செய்து உன்னுடைய மகன் பரசுராமன் முன்னிற்க நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையின்றி 4448 விழாதிகள் அந்த குங்கும சிமையிலே தருகிறேன். இதை கொண்டு போய் நாட்டு மக்களுக்கு பரவச் செய்து அதிலே வரும் ஊதியத்தை கொண்டு நீ பிழைத்துக் கொள்வாய். போ.
அம்மா, இதோ வில்லிபுரம் செல்கிறேன். கருமாரி உருமாறி ஆகிறேன். வியாதியை உண்டு செய்கிறேன். மக்களை காக்கிறேன். என் துயரை தீர்க்கிறேன். அம்மா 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 அம்மா.